அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறது மலச்சிக்கல் piles, constipation and piles problem, மூலம் மலச்சிக்கல். பொதுவா மலச்சிக்கல் தான் எல்லா நோய்க்கும் மூல காரணம். அதுல பைல்ஸு ரொம்ப ஈஸியாக வர்றதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மலச்சிக்கல் இல்லாமல் மனிதன் வாழ வேண்டும். பைல்ஸு ப்ராப்ளம் இருந்தால் முடிந்தளவு அறுவை சிகிச்சை செய்யாமல் பாதுகாக்கும் வழிமுறைகளை கடைபிடியுங்கள். ஏன்னா 30 ஆண்டுகளாக 3 முறை 4 முறை சர்ஜரி செய்தும் பைல்ஸ் ப்ராப்ளத்தில் கஷ்டப்படுற நோயாளிகள் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஒன்று, பேஷண்ட்டுக்கு தொந்தரவு வந்துட்டே இருக்கும். மற்றொன்று, பேஷண்ட்டு கடைபிடிக்காமல் மீண்டும் மீண்டும் பைல்ஸ் வர காரணமாக இருக்கும். இப்போ ஒன்ஸ் பைல்ஸ் வந்துருச்சு, இனிமேல் இப்படித்தான் டயட்டு, இந்தந்த டயட்டு சாப்பிடணும், இந்தந்த டயட்டு சாப்பிடக்கூடாது, மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும், அப்படித்தான் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆனஸில் ஆசனவாயில் ஒரு சின்ன குரோத்தோ இல்லை குட்டி குட்டி 2-3 குரோத்தோ அல்லது நம்ம உள்நாக்கு இருக்குல்ல அது போல கூட சிலருக்கு கொஞ்சம் பெருசாக வரும். அது சில டைம் வீக்கம் ஏற்படும், வலி ஏற்படும், அரிப்பு ஏற்படும், ப்ளீட் ஆகலாம், பஸ் கூட வரலாம், சீலும் வரலாம், பிளட்டும் வரலாம், மோஷன் வித் பிளட்டும் வரலாம், அல்லது பைல்ஸ்னால ப்ளீட் ஏற்படும். மோஷனுக்கு முன்ன வரலாம், மோஷனோட வரலாம், பிளட்டு இல்லை மோஷன் பிறகு வரலாம், நல்ல சொட்டு சொட்டாகவும் வரலாம், நிறைய ப்ளீடும் ஆகலாம். த்ரூ ஆசன வழியாக, ஆசன வாய் வழியாக ப்ளீட் ஆகலாம். இதுதான் பைல்ஸ். இது ஆண்களுக்கு இருக்கலாம், பெண்களுக்கு இருக்கலாம், எந்த ஏஜுக்கு வேணா யாருக்கு வேணா இருக்கலாம். சரி, இப்போ பைல்ஸ் வந்துருச்சு. நீங்கள் சில டைம் ஸ்கேன் பண்ணாலும் உங்களுக்கு சொல்லிடுவாங்க ரிப்போர்ட்டில் உங்களுக்கு பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா எக்ஸ்டர்னலாக இருக்கும்போது ஈஸியாக நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். இன்டர்னல் பைல்ஸ் இருக்கும்போது உங்களுக்கு அதுக்குண்டான டெஸ்ட் இருக்குது, எடுத்தால் ரிப்போர்ட்டு வந்துடுது. அதனால் நீங்கள் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக டென்ஷன் ஆகக்கூடாது. பாடி ஹீட்டுனாலேயும் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அதனால் பாடி ஹீட் ஆகாமல் பார்த்துக்கணும். நல்ல இளநீர், மோர், நன்னாரி சர்பத் குடிக்கணும். வாரத்துக்கு 2 நாள் தலை முதல் கால் வரை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். உணவில் ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடு இருக்கணும். இப்போ வந்து சிக்கன், சீ ஃபுட்டு எல்லாம் தொடவே கூடாது. பச்சை மிளகாய், கத்திரிக்காய் இந்த மாதிரி சில பொருட்கள் நீங்கள் எப்பவுமே சாப்பிடாம இருப்பது சால சிறந்தது.
இதே சாப்பிடக்கூடிய பொருட்கள் நிறைய இருக்குது. அத்திப்பழம் நம்பர் 1 சாப்பிடலாம். பழத்தில் நீங்கள் வாழைப்பழம் எடுத்துக்கலாம், அத்திப்பழம் எடுத்துக்கலாம். அதே போல் பாதாம் பிசின் ஊற வச்சு எடுக்கலாம். வாழைப்பூ, அத்திக்காய், சுண்டைக்காய் இதெல்லாம் டெய்லி ஆல்மோஸ்ட் உணவில் இருக்கலாம். காரம் புளிப்பு இல்லாமல் நீங்கள் உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். எளிதில் ஜீரணமாகக்கூடிய நல்ல ஃபைபர் ரிச் ஃபுட்டு, நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை நீங்கள் எடுக்கணும். வெந்தயம் எடுக்கலாம், புரியுதுங்களா? கீரை வகைகள் எடுத்துக்கொள்ளலாம். துத்திக்கீரை, எல்லா கீரை டெய்லி ஒரு கீரை எடுக்கலாம். அதே போல் மைல்டு ஃபுட்டு அண்டு ஹெல்த்தி ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எல்லா காய்கறி, கீரை, வாழைத்தண்டு, காளான் எல்லாம் போட்டு ஒரு சூப். அப்போ ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்ல ஃபைபரு எல்லாம் சேர்த்து சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதே போல் ஓவர் ப்ளீட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன பண்ணும், வாழைப்பூ கூட்டு பண்ணி டெய்லி சாப்பிடலாம். அது யூட்ரஸ்க்கும் சரி, பைல்ஸ்க்கும் சரி, யூட்ரஸ் ப்ராப்ளம் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் வாழைப்பூ சிறந்த உணவு. பைல்ஸுக்கும் அற்புதமான உணவு. வெந்தயம் நீங்கள் வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு சாப்பிடலாம், புரியுதுங்களா? அடுத்தது பார்த்தோன்னா சில டைம் ப்ளீட் ஆகுது, நீங்கள் நாட்டு மருந்து கடையில் பேசாமல் போயிட்டு ஒரு 100 கிராம் இல்லை 1/4 கிலோ மாம்பருப்பு கேட்டு வாங்கிடணும். மாம்பருப்பு கேட்டு வாங்கிட்டு அதில் ஒரு சீடு ஆர் 2 சீடு எடுத்து நல்லா தூளாக்கிட்டு அதில் தேன் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். அதே போல் அத்திப்பழம் இருக்கு இல்லையா, அது பால் போட்டு அரைச்சி அதை குடிக்கலாம். அத்திப்பழம் அண்டு மாம்பருப்பு அற்புதமான உணவு. துத்திக்கீரை டெய்லி சாப்பிடலாம். சோத்துக்கத்தாழை அற்புதமான உணவு. அதே போல் ஜென்ரலாக பைல்ஸ் பேஷண்ட்க்கெல்லாம் நாங்கள் சொல்கிற டயட் தான். பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணெய் காஸ்டர் ஆயில் போட்டு அதில் வெங்காயத்தை நல்லா வதக்கிடணும். அதை எடுத்து சாப்பிடணும். சோத்துக்கத்தாழை ஜூஸ் சாப்பிடலாம். அலுவேரா ஜெல் கூட நீங்கள் நெய்யில் வதக்கி உள்ளுக்கு சாப்பிடலாம். அல்லது அலுவேரா ஜெல்லை லேசாக சூடாக்கி அந்த ஆசன வாயில பைல்ஸ்க்கு வச்சு கட்டலாம். நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதை நீங்கள் வரும்போது பார்த்துட்டு சொல்லுவோம். நிறைய பேர் வந்தால் சொல்கிறதுக்கு ஷையாக இருக்கும், கூச்சப்படுவாங்க. அதனால நாங்கள் என்ன பண்ணுவோம், ஆனஸை ஃபோட்டோ எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சிடுங்க, அவங்க பேர், அட்ரஸ்ஸு, அந்த குரோத் எப்படி இருக்குது, இல்லை ஸ்கேன் பண்ணி ரிப்போர்ட்டில் இருந்தால் அந்த ரிப்போர்ட் அதை வச்சு நம்ம பேஷண்ட்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். ஆக மொத்தம் எல்லா நோய்க்கும் மூல காரணம் மலச்சிக்கல். இப்போ சுகர் பேஷண்ட்டா சுகர் வரத்துக்கு முன்னே மலச்சிக்கல் இருக்கும், நல்லா கவனிச்சுக்கோங்க. கிட்னி பேஷண்ட் கூட வந்து கிட்னி ப்ராப்ளத்துக்கு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல். சிலர்லாம் கூலாக சொல்லுவாங்க, கால் பிளாடர் ஸ்டோன் இருக்கும், அவங்களுக்கும் நிறைய பேருக்கு மலச்சிக்கல். அதாவது 2 நாள் 3 நாளைக்கு ஒரு தடவை தான் மோஷன் போவாங்க. சிலர்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் தான் மோஷன் போவாங்க.
ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. இதெல்லாம் நல்லதே கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு முறை, 2 முறை, 3 முறை, 4 முறை வரைக்கும் கூட மோஷன் போகலாம். அதுவும் சிலருக்கு 5 முறை கூட மோஷன் போகலாம். இதே நம்ம சாப்பாடு சாப்பிட்டோடனே மோஷன் போகுதுன்னா அது நல்லதில்லை. அது வயிற்றுல நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் அவங்களுக்கு ப்ராப்ளம். சிலருக்கு அமீபியாசிஸ் இருந்தால் நீங்க எங்க சாப்பிட்டாலும் உடனே சாப்பிட்டோடனே மோஷன் போகும். அது வெளியில சாப்பிட்டா கட்டாயம் அந்த ப்ராப்ளம் இருக்கும். அப்ப டிராவல்ல உங்களுக்கு ப்ராப்ளம். குழந்தைங்க ஸ்கூலுக்கு போற குழந்தைங்களுக்கு ப்ராப்ளம். புரியுதுங்களா? இதெல்லாம் அமீபியாசிஸ். இது அவ்வளோ சீக்கிரம் குணமாகாது, வருடக்கணக்கில் சஃபர் பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கும் சிகிச்சை இருக்கு, விரைவில் குணமாகும் வழிமுறைகளும் இருக்கு. அதனால உங்களுக்கு வந்து சாப்பிட்டோன்னே மோஷன் போதா தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா குழந்தைங்களாம் இருக்கு, சாப்பிட்டோன்னே வண்டியில ஏறணும், ஸ்கூல் பஸ்ஸோ வேண்டியோ அவங்களுக்கு மோஷன் வரும். உடனே ஸ்கூலுக்கு போகாம இப்படி ரெஸ்ட் ரூம் போவாங்க, வாஷ்ரூம். அப்புறம் போய் அப்பாவோ அம்மாவோ அவசர அவசரமாக விட்டுட்டு வரணும். குழந்தைங்க ஸ்கூலில் கூட ரொம்ப சஃபர் பண்ணுது. அந்த குழந்தைங்க முகம்லாம் பார்க்கணும், அப்படியே வாடி போயிருக்கும். அப்படி குழந்தைங்களை கூட்டிகிட்டு வராங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் தைரியம் சொல்லி ஜாலியாக அவங்க கூட ஃப்ரெண்டு மாதிரி பேசி அப்புறம் மெடிசன்ஸ். அவங்களாம் கட்டாயம் கீரை சாப்பிடவே கூடாது, வெளி உணவே ஒத்துக்காது. அவங்க ஒரே ஒரு கீரை சாப்பிடலாம், கரிசலாங்கண்ணி கீரை. அவங்களுக்கும் ஸ்பெஷல் மெடிசன் இருக்கு, அது கொடுத்தா சரியாகும். அதாவது அடிக்கடி அவசரமா சாப்பிட்ட உடனே அதுல ஜீரணமாகும், ஜீரணமாகாது, சாப்பிட்ட உணவு அப்படியே வரும், சளியோட வரும், இந்த மாதிரி எல்லாம் மோஷன் வரும். அதுவும் மலச்சிக்கல் தான். மோஷனே போலன்னாலும் சிக்கல் தான், பைல்ஸ்னாலையும் சிக்கல் தான். ஆனால் எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல், அறுவை சிகிச்சை இல்லாமல் குணமாக்கும் வழிமுறைகள் இருக்கு. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.